ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chicken gravey எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் வந்து 500 கிராம், எண்ணெய் 1/4 கப்பு, பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று, தயிர் வந்து சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க ஒரு கப்பு, ஏலக்காய் 4, வெங்காயம் 2 நறுக்கியது, கருவேப்பிலை சிறிது, உப்பு சுவைக்கேற்ப, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா பவுடர் 3-4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தக்காளி 4 நறுக்கி வச்சுக்கோங்க, துருவிய தேங்காய் ஒரு கப்பு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, தண்ணீர் தேவையான அளவு, கொத்தமல்லி அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல மிக்சி ஜாரில் துருவிய தேங்காய், சோம்பு, நீர் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் பட்டை, ஏலக்காய், இது லவங்கம், பிரியாணியிலே போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி, வெங்காயத்தை போட்டு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் சின்ன அதாவது சிக்கன் மசாலாவும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தக்காளி போட்டு நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் சிக்கனை போட்டு மசாலா சிக்கனோட ஒன்றா சேர்கிற வரைக்கும் நல்லா கிளறி கிளறி விடுங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததும் மூடி வச்சு குறைவான தீயில ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பிறகு அதில் அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி மூடி வச்சு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு குறைவான தீயில வச்சு வேக வச்சு எடுத்து இறக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு மேலே மிதக்கும் போது குழம்பின் மேலே கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா சுவையான chicken gravy வந்து தயார். நன்றி.